Hello guys, welcome to vera mari vlogs YouTube channel. என்னோட பேர் விஜய். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு watch அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இதோட watch பேக்கேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பாரிஸ்க்கு போலீஸ் ஸ்டேஷன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும் ஷாப் வந்து ஒரு சின்ன ஷாப். நான் ஆல்ரெடி விளாக் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு என் ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக தான் நான் போயிட்டு அங்கே பாய்கிட்ட போய் வாங்கினேன். ஸோ 100 ரூபாயில் வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாரு. அதில் நான் பார்த்து வாங்கினேன். இந்தமாரி watch நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. செம்ம லுக்காக இருந்தது, கொஞ்சம் ப்ரீமியமாக இருந்தது. காஸ்ட்டு கம்மி, 100 ரூபா தான் இதோட பொருள். 100% உண்மையில 100 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இது 200 300 கொடுத்து வாங்கலை. 100 ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையா நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்க குவாலிட்டி, சரிங்களா? அப்புறம் க்ரோனு, அப்புறம் மேலே இருக்கிற அந்த கண்ணாடி வந்து அது பஃபிங் காஸ்ட்டே அதிகம். அது அவங்க வந்து பஃப் பண்ணிக்கிறாங்க அந்த கிளாஸ், அந்த கண்ணாடி கிளாஸு. ஸோ உள்ளே இருக்கிற மெட்டீரியல்லாம் வேலை ஒர்க்கு. இவங்க வந்து எப்படி தான் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. சரிங்களா? 100 ரூபாய்க்கு நான் இது வரைக்கும் watch வாங்கினதே இல்லை. அப்படியே வாங்கியிருந்தாலும் அது சில டைமில் தண்ணி பட்டு ஃபால்ட் ஆகிடும். சரிங்களா? இதை ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணுறேன். இதை வாங்கின கடை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரிங்க? சென்னை பாரிஸ் கார்னரில் வாங்கினேன். சரிங்களா? 100 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா நீங்களே வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது. 100 ரூபாடா இது அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஆனால் ப்ரீமியமாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 1800 கொடுத்து ஒரு watch வாங்கினேன். அது என்ன வாட்சுன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். ஸ்மார்ட் watch வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதை நான் கழுவி கழுவி ஊற்றினேன். அதில் என்னென்ன ஃபால்ட் வந்தது, அது வாங்கலாமா கூட ஃபுல் வீடியோ போட்டேன். ஸோ இது வந்து analogue watch. சரிங்களா? இது ப்ரீமியமாக இருக்குது. அண்டு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்கன்னா ஸோ அவங்களாம் செம்மையாக இருக்கும் அந்த watch. வேறு லெவல் லுக்கு, எல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு சூட்டபுளாக இருக்குது. நான் ஆட் பண்ணியிருக்கேன், நான் கையில் மாட்டி வீடியோ இருக்குது, அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதோட சைஸு அங்கேயே போட்டு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் கை சைஸு பெருசாக இருக்குது, பெரிய watch இருக்குது, கைக்கு ஏற்ற போல் watch இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு அங்கேயே போட்டு வாங்கிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு பேட்ரி ஒரு எப்படி ஒரு 2 மந்த்து பேட்ரி இதுவாகிடுச்சுன்னா கூட நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பேட்ரி ப்ரைஸ் வந்து மாறும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாவில் இருக்குது, 100 ரூபாயில் இருக்குது, 20 ரூபாயில் இருக்குது, 10 ரூபாயில் இருக்குது. அதனால் வந்து அந்தந்த லைஃப் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு ஹெவியாக போட்டுக்கோங்க. ஒரு 60 ரூபாவில் மினிமம் 50 ரூபாவில் போட்டால் தான் உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். ஸோ அதனால் பேட்ரியில் நிறைய விதமான பேட்டரிகளை இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க நண்பா. மோஸ்ட்லி பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டிஃபால்ட்டாக கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸ்னால் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அப்படி மீறி வந்து உங்களுக்கு வந்து ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா கூட அதே கடைக்கு போய்ட்டு நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா தெரிஞ்ச கடைனா கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. நீங்கள் தெரியாத கடைக்கு போனீங்கன்னா கூட அதிகமாக பேசுவாங்க. எப்படியாச்சும் வாங்க, நீங்கள் வாங்கிட்டு 100 ரூபானா இப்போ 200 ரூபாய்க்கு பேட்டரி சார்ஜ் பண்ண சொல்லுவாங்க. அதனால் வந்து பொருள் எங்கே வாங்கினீங்களோ அங்கேயே வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. நான் அதான் பெஸ்ட்டு சொல்லுவேன். ஸோ watch நான் கட்டின வீடியோ பாருங்கள். இதுதான் என்னோடய ஹேண்டெல்லாம் கரெக்டாக இருந்தது, கரெக்டாக புரிந்திருந்தது. எந்த லூஸும் டைட்டும் இல்லை, ஒரு மீடியமாக இருந்தது. சரி, செம்ம லுக்காக வந்து லைட் வெயிட்டாக இருந்தது, வேறு லெவலாக இருந்தது செம்ம லுக்கு. சரிங்களா? ஒரு அதான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்கன்னா அந்த மாதிரி வேர் பண்ணி செம்மையாக இருக்கும். அதோட லுக் அவுட் லுக்கே வேறு லெவலில் எடுத்து கொடுத்தது என்னோடய ட்ரெஸ்ஸிங்லாம். ஸோ என்னோடய ட்ரெஸ்ஸிங் வந்து ஒரு பிளாக் ஜீனு ஒரு செக்குடு ஷர்ட் போட்டதால வேறு லெவலில் இருந்தது. அப்படியே ஒரு சைடில் ஒரு பேக்கெலாம் மாட்டினீங்கன்னா வேறு லுக்காக இருந்தது. ஸோ அதான் 1 இயர்க்கு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ, சரிங்களா? 100 ரூபாய்க்கு ஒருத்தா இல்லைன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. Okay, bye bye.